நான் உங்கள் நண்பன். இன்று சிறிது நேரம் உங்களோட பேச நினைக்கிறேன். அதனால பேசுறதுக்காட்டி இப்போ ஒரு இடத்த ஒதுக்கிறோம். இந்த இடத்த பாருங்க, நல்லா பாருங்க. இந்த இடம் பாக்குறதுக்கு எவ்வளவு சிட்டி, Chennai சிட்டி என்றால் எவ்வளவு அழகான இயற்கை சீன்களோட அமைந்திருக்கு தெரியுமா? இந்த ரோட்டிலேயே இந்த மரங்கெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு அழகாக இருக்கிறது. இருந்த போதிலும் மனிதனுடைய வாழ்க்கை அழகாக இருக்க வேண்டும் அல்லவா? அதுவாசியாக மனிதன் தினம் தினம் ஓடிக்கொண்டே இருக்கிறான். வாழ்க்கையில் வேலை வெற்றிகள் என்று எல்லாம் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். எனது சிறிது எண்ணங்களில் உங்களுக்கு கூற நினைக்கிறேன். எப்படிப்பட்ட நபர்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில நமக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது அந்த கஷ்ட நேரத்தில் நாம எப்படி எப்படிலாம் இந்த மனம் சிந்திக்க வைக்கிறது, சந்திக்க வைக்கிறது. அதே போல சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய எண்ணங்கள் ஓடும் போது நிகழ்ச்சியை நடக்குது பார்த்தீங்களா? இப்ப ரொம்ப வேணாம், கொஞ்சம் நான் வீட்டுல இருந்து லேட் ஆகி வர்றதுக்கு என்னுடைய வண்டி சரீரத்துல இவ்வளவு நாள் வந்தது இன்னைக்கு மாதிரி எனக்கு ஒரு தடங்கள் ஏற்பட்டது இல்லை. ஏன்னா மனம் குழம்பி விட்டது என்றாலே அந்த தடங்கள் இயற்கையாகவே ஆகிவிடும். நான் வீட்டை விட்டு கிளம்பும் போதே என்னடா லேட் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி மன குழப்பத்தோடே நான் வந்தேன். அப்ப குறுக்க குறுக்க வண்டிகள்லாம் வந்து வந்து என்னுடைய வேகத்தை தடுத்து என்னுடைய சிந்தனையை அப்படியே குழப்பி விட்டது. எதை பார்த்தாலும் எங்கன பார்த்தாலும் குறுக்க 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 வந்துகிட்டே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அப்படி இல்லை. இன்னைக்கு என்னுடைய மனம் குழம்பியனாலே இப்படி இயற்கையாகவே நடக்கிறது. ஆகையினால்தான் சொல்கிறேன், எப்பவுமே நம்முடைய மனம் எப்பவுமே தெளிவாக இருக்க வேண்டும். அந்த தெளிவாக இருக்கும் போது மட்டுமே நம்மளுடைய செயல்கள் தெளிவாக நமக்கு பூர்த்தி அடையும். அதுவாசியாகவே இன்று நான் உங்களுக்கு என்னுடைய நடந்ததை வைத்து நான் சொல்கிறேன். இப்போதே என் வரும்போது நடந்த சந்தர்ப்பங்களுக்கு டிராபிக் அவ்வளவு இருக்கு Chennai யில. குறுக்க குறுக்க வர்றார்கள். ஆக டிராபிக்கை நாம சொல்ல முடியாது. நம்மளுடைய கவனங்கள் வந்து நம்மளுடைய திசை மாறி போகும்போது அங்கே தடங்கல்கள் ஏற்படுகிறது. வருகின்ற எதிர்நீச்சல்களை நம்ம எதிர்கொள் எதிர்கொள்வதற்கு மனம் தயங்குகிறது. பழைய சிந்தனையே நம்ம நினைச்சு நினைச்சுக்கிட்டு நம்மளுடைய வரும் காலத்தை முன்னால் நடக்கும் சம்பவங்களை நாம எதிர்நோக்கி செல்ல முடியாத சூழ்நிலைக்கு ஏற்படுகிறது. ஆகையினாலே மனம் தெளிவாக வைத்துக் கொண்டு நம்ம ஒரு காரியத்தை செய்தால் நல்லபடியாகவே நடக்கும் என்று சொல்லி நான் உங்களுடைய விடை போட்டுகிறேன். இன்று போய் நாளை வருகிறேன். உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.